Shashmitha, என்னடா பண்ணுறது? ஆ சஷ்மிதா பாருங்கள், நான் வந்து க்ளீனிங்காக இதை வச்சுருந்தேன். பாப்புக்குட்டி வந்து சமைக்கிறேன்னு சொல்லிட்டு என்னென்ன பண்ணிகிட்டு இருக்குது குட்டி பாப்பா. சஷ்மிதா, எதுக்கு அதெல்லாம் எடுத்துகிட்டு இருக்க? என்ன பண்ண போகிற? ஆ இங்கே பாருங்கள், எப்படிலாம் ஃபிக்ஸ் பண்ணுது பாப்பு குட்டி. பாப்பு, ஆ வச்சிட்டிங்களா? என்ன செய்ய போகிற? எப்படி வைக்கிறதுன்னு தெரியலையா? வச்சிட்டியா? ஏ என்ன பண்ண போகிற பாப்போ? சாப்பிட்ட செய்ய போறியா? யாருக்கு? ஆ யாருக்கு யாருக்கு செய்ய போகிற சாப்தா? அப்படின்னா யாருக்கு செய்ய போகிற? தாத்தாவுக்கு செய்ய போறியா? சஸ்மிதா பாருங்க, தாத்தாவுக்கு வந்து சப்தா செய்ய போகிறாளாம். சப்தானா சாப்பாடுங்க அவ லாங்குவேஜில். பாப்புக்குட்டி சப்தான் தான் சொல்லுவாங்க. எப்படி செய்யணும்? கையில் லைட்டர்லாம் வந்திருக்கீங்க, எங்கேருந்து லைட்டர் எடுத்துகிட்டு வந்த? ஆ வீட்டுக்குள்ளே வந்து எடுத்துகிட்டு வந்தீங்களா லைட்ரு? அதை எப்படி பற்ற வைக்கணும் காட்டுங்க, எப்படி பற்ற வைக்கணும்? ஆ என்னது? நான் என்ன பண்ணிட்டோம்? சஸ்மிதா பாருங்கள், லைட்டரோடு வந்துட்டாங்க. ஆ அப்படி தான் பற்ற வைக்கணுமா குட்டி பாப்பா? ஆ பற்ற வச்சுட்டாங்கங்க. இங்கே பாருங்கள், ரெண்டு செட்டப் கிண்ணிலாம் வச்சுருக்காங்க. அச்சோ. ஆ சஸ்மிதா பாப்பு குட்டி இங்கே பாருங்க, ஆன்லாம் பண்ணுதுங்க. ஏ சஷ்மிதா பாருங்க, சப்தாவா? என்னது இது? சஸ்மிதா பாருங்க, சமைச்சு முடிச்சிட்டாங்களாம். ஆ தண்ணியா? கையில் என்ன வச்சுருக்கீங்க? இது வந்து சஷ்மிதா வந்து பிளேட் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க, சமைச்சு முடிச்சிட்டாங்களாங்க. சஷ்மிதா சமைச்சிட்டியாங்களா? ஆ எல்லாம் ரெடி ஆயிடுச்சா? சாப்பிட்லாமா? ஆ இன்னும் சாப்பிட்லாமா? இன்னும் கொஞ்ச நேரம் ஆகணுமா? இன்னும் கொஞ்ச நேரம் ஆகணுமா? எவ்வளோ நேரம் சஸ்மிதா கொதிக்கும்? ஆ சஸ்மிதா தண்ணி எவ்வளோ நேரம் கொதிக்கும்? எடுத்துருவா, அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. ஆ தண்ணி தானே ரெடி ஆயிடுச்சு. ஆ சஸ்மிதா பாருங்க. ஆ பார்த்து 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 சாப்பாடு சமைச்சிருச்சு. சுற்று சுற்று சுடு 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 சுடு. இங்கே வா, சாப்பாடு ரெடி பண்ணிட்டாங்க. நமக்கு இப்போ ஃபைனலி கொடுக்க போகிறாங்க. சஸ்மிதா இங்கே பாருங்கள், டெக்கரேஷனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்க லீஃப்லாம் வந்து பறிச்சிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து அழகாக இருக்கும் பிளேட்டு. சஸ்மிதா, நீ பிளேட்டிங்லாம் தெரியுமா உனக்கு?
லட்சுமி குட்டி பார்த்தீங்க அப்படின்னா சாப்பாடு ரெடி பண்ணிட்டாங்க. நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். Thank you. Sasmita பாருங்கள் எவ்வளோ சூப்பராக சமைச்சிருக்காங்கன்னு.